அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்றுக்கு வந்து செட்டிக்குளம் தான் ப்ரோக்ராம். கிட்டத்தட்ட வீட்டில் ஒரு ஆறு மணிக்கே கிளம்பிட்டோம். பிளாக்கி பார்த்துட்டே இருக்கோம். பாய் பிளாக்கி. அப்படியே வந்து பிளாக்கி பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. செட்டிக்குளத்துல வந்து பண்ணை செட்டிக்குளம் பண்ணையூர், ஆமாம், அது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். எல்லாத்துக்கும் தான் தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அந்த கோவில் வீடியோ போடுறேன், இந்த கோவில் யாரெல்லாம் பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்க. நம்ம மகேஸ்வரி அக்கா ஊர் பக்கத்துல தான் இன்னைக்கு. ஆனால் அவங்களெல்லாம் ராத்திரி அப்படிங்கிறதுனால வந்து யாரையுமே மீட் பண்ண முடியல. ஊருக்கு வந்துட்டோம். மெயின் ரோட்ல தான் கோவிலே இருக்கு. அப்போ அவங்க வந்து ஹோட்டலில் சாப்பிட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. செட்டிக்குளம் ஜங்ஷன்ல தான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக எல்லாரும் உட்காந்துருக்கோம். எல்லாரும் தோசை தான் சொல்லியிருந்தாங்க, நைஸ் தோசை சொல்லியிருந்தாங்க. அதனால அது போடுற கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால இலைய வச்சுட்டு வந்து எல்லாருமே காவல் தான் இருந்தோம். இட்லி சாம்பார் சட்னினால எல்லாரும் கொஞ்சம் பயமா இருக்கும். ஏன்னா பார்சல்லாம் வாங்கிட்டு வரும்போது இதுக்குள்ள என்ன இருக்குமோ, இட்லியா இருக்குமோ. ஏன்னா அதிகமா சாப்பிட்றது இட்லி தான். எல்லாருமே இட்லி சாம்பார் சட்னி அப்படிதான் வச்சிருப்பாங்க. அதனால வந்து எல்லா ஊர்லயுமே இதுதான் கொடுப்பாங்க. அது சா பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். அதனால நாங்க ஹோட்டலில் எங்களை சாப்பிட விட்டா நாங்கெல்லாம் வந்து தோசை தான் வந்து அதிகமா வாங்கி சாப்பிடுவோம். இன்னைக்கும் தோசை தான் நாங்கள் சாப்பிட்டோம். எங்கள் எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் வந்து சப்பாத்தி, அவங்க மட்டும் சப்பாத்தி சாப்பிட்டாங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து தோசை தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் தங்குற வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு அங்கே போய் எனக்கு கொஞ்சம் கிளம்பணும் இல்லையா, கிளம்பிட்டு தானே பாட முடியும். கிளம்ப போனோம். அங்கே வந்து ஒரு க பெரிய கண்ணாடி இருந்து அந்த கண்ணாடி பக்கத்துல இருந்து கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துருந்தோம். ரொம்ப லேட் ஆகிட்டு இருந்தாலும் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு அப்படியே பட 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 படன்னு கிளம்பணும். ஏன்னா ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க. மணி இப்போவே வந்து சரியா எட்டு ஐம்பதாச்சு. இப்போ கிளம்புனாதான் வந்து நம்ம சரியா போய் சேர முடியும். நிறைய பேர் வந்து வில்லுப்பாட்டுக்கு வந்து நீங்க போறீங்கல்ல, போகும்போது ட்ராவல் பண்ண அந்த வீடியோலாம் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எ- எதுவுமே வந்து வீடியோ வந்து எடுக்க முடியாது. என்ன சொன்னாங்க, நம்மளே அவசர என்னைக்குமே நான் அவசர அவசரமாக தான் கிளம்புவேன். ஒரு நாள் கூட பொறுமையாக கிளம்புனதே கிடையாது. ஏன்னா அப்படி கிளம்ப முடியாது. இந்த கோவில் வந்து யாருக்கெல்லாம் தெரியும் கமெண்ட்ல சொல்லுங்க. செட்டிக்குளம் மெயின்ல தான் இருக்கு இந்த கோயில். எக்கடச்சி சுடலை மாட சுவாமி அம்மன், எக்கடச்சி அம்மன் சுடலை மாட சுவாமி கோவில் அப்படின்ட்டு இருக்கும். தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. மகேஸ்வரி அக்கா உங்க வீட்டுக்கு வரணும்னு தான் நினைச்சேன், ஆனால் வர முடியல. இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா வாரோம். பூஜையெல்லாம் முடிஞ்சு கிடாவெளி எல்லாம் முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறமா எங்களுடைய நிகழ்ச்சியும் வந்து முடிஞ்சது. மங்களம் பாடுறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா வந்து மணி மூணு ஆயிடுச்சு. சரி நீங்கள் மங்களம் பாடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மூணு மணி ஆகியிருக்காதுன்னு நினைக்கிறேன். ரெண்டே முக்கால் அந்த மாதிரி தான் இருக்கும்.
அப்படியே மங்களம் பாடியாச்சு. மங்களம் பாடிட்டு நாங்கள் கிளம்பி வரும்போது ரோட்டில் பாருங்க, யாருமே இல்லை. இந்த ரோட்டு வழியாக நம்ம நிறைய தடவை நம்ம பயணம் செஞ்சுருக்கோம். ஆனாலுமே வந்து ஆனால் அந்த ராத்திரியில் வந்து தனியாக வந்து இப்படி வந்ததில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த ரெண்டு உவரியெல்லாம் போகும்போது இந்த ரோட்டு வழியெல்லாம் போயிருப்போம். நிறைய பேர் இந்த இடத்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து மணி மூணு மணி இருக்கும். இந்த டைம்லலாம் வந்து இப்படி இங்கே ரோட்டில் தனியாக நடந்து வரும்போது எவ்வளோ பயமாக இருக்கும் தெரியுமா? இருந்தாலும் என்ன செய்ய, நம்ம வந்து நடந்து போய் தான் ஆகணும். இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இந்த கோவில் இப்போ நம்ம பாடணும் இல்லையா, அந்த கோவிலுக்கு வந்து நம்ம உவரிக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் அந்த கோவிலை நான் பார்த்துருக்கேன். பார்க்கும்போது இதில் ஒரு ஆலமரம் ஒன்று இருக்கும். அந்த ஆலமரத்தில் வந்து பிள்ளைங்கெல்லாம் விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக எப்போ நாங்கள் உவரிக்கு போனாலுமே இந்த இடத்துல வந்து காராக இருந்தாலும் சரி வண்டியாக இருந்தாலும் ஸ்டாப் பண்ணிட்டு அந்த ஆலமரம் இணலும் இருக்குமா, அதில் கொஞ்ச நேரம் அப்படியே ஓய்வு எடுத்துட்டு வேணா நம்ம வெயிலில் தான் ட்ராவல் பண்ணி வரோம். உவரிக்கு போயிட்டு நம்ம வரும்போது நல்லா அந்த வெயிலில் ட்ராவல் பண்ணிட்டு வரோம், இதில் கொஞ்சம் அப்படியே ஓய்வு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இந்த ஆலமரத்தில் வந்து ஆலமரத்து பக்கத்தில் பிள்ளைங்க அந்த விழுதுல வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. நாங்கள் அதில் சும்மா உட்காந்துருப்போம். அப்புறமா ஒரு தடவை மழை வரும்போதெல்லாம் இந்த ஆலமரத்துக்கிட்ட வந்து அப்படியே நாங்கள் ஒதுங்கி நின்னோம். நல்லா ஞாபகம் இருக்குது. அது சொல்கிறதுக்காக தான் வந்து இதை நாங்கள் எடுத்தோம். சரி, பாட்டெல்லாம் முடிஞ்சு நம்ம கிளம்பியாச்சு. அஞ்சு கிராமம் வந்து பஸ் ஸ்டா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய டீ கடையில் இன்றைக்கி நம்ம டீ குடிக்க வந்திருக்கோம். நிறைய பேர் சொல்கிறீங்க டீ குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொல்கிறீங்க. மூணு மணிங்கிறதுனால எவ்வளோ பனி தெரியுமா, நிறைய பனி, ரொம்ப குளிராக இருந்துச்சு. அது போக மூணு மணி ஆனதுனால எட்டரைக்கே சாப்பிட்டது. மணி மூணு ஆச்சு. அப்போ வயிறு பசிக்குமா பசிக்காதா? ஏதாவது நம்ம டீயோ பன்னோ ஏதாவது சாப்பிட்டா கொஞ்சம் நம்மளோட பசி அடங்கும். அதுக்காக நான் ஒரு பன்னு வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா டீ வாங்கி குடிக்கலாம், டீ வாங்கி குடிக்க உட்காந்துருந்தேன். அப்புறமா வந்து ஆம்பளைங்கெல்லாம் நிறைய பேர் டீ குடிக்க வந்துட்டே இருந்தாங்க. அதனால சரி நம்ம காருக்குள்ளே உட்காந்து குடிக்கலாம் அப்படின்னு நான் காருக்கு உட்காந்து போய் டீ குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. மணியை பாருங்க, மணி வந்து நாலு இருபதாச்சு. என் பிளாக்கி தூங்கவே இல்லை. கார் சத்தம் கேட்டு தான் முழிச்சிருப்பான் நினைக்கிறேன். எப்போவுமே அப்படி தான், நாங்கள் எந்த ராத்திரியில் எப்போ வந்தாலுமே வந்து கார் சத்தம் கேட்டோடனே குளிச்சுட்டே தான் இருப்பான். அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் அவங்ககிட்ட அப்படியே விளையாடணும். விளையாடுனா அப்படியே வந்து அமைதியாயிருவான். இன்னைக்கு நாங்கள் பாட்டு முடிஞ்சு பாருங்க, பார்த்துக்கோங்க, ஆறு மணிக்கு கிளம்புனோம். எத்தனை மணிக்கு வந்திருக்கோம்? நாலு இருபதுக்கு சரியாக வீட்டில் வந்து சேர்ந்துருக்கோம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டடா.